வாங்க, நம்ம இப்போ வந்து மீல் மேக்கர் பிரியாணி தான் வீட்டில் செஞ்சுருக்கோம். இது ஈஸியாக இருக்கும் செய்கிறது, அதே சமயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மீல் மேக்கர் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நான் சுடுதண்ணி நல்லா ஊற வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு பெரிய தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு ஃப்ளேவருக்கு, கொஞ்சம் மல்லி புதினா இலை இதெல்லாம் நான் எடுத்து உளிச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம அரைச்சி தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த மீல் மீல் மேக்கர் வந்து ஊறினதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் அலசிட்டு நம்ம வந்து பிழிஞ்சிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சேர்க்குறப்ப வந்து அந்த மீல் மேக்கர் வந்து டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மசாலாவெல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிட்றப்ப நம்ம செய்கிறது இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து எதையும் கட் பண்ணி நம்ம வந்து தாளிச்சிட்டு இருக்க தேவையில்லை. இப்போ காரத்துக்கு வந்து நான் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் இது வந்து. அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்ப வந்து நல்லா இந்த மீல் மேக்கரில் வந்து நல்லா நம்மளுக்கு இந்த மசாலா டேஸ்ட் நல்லா கொஞ்சம் ஊறி நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நிறையா சமையல் ரெசிபிலாம் இருக்குது. வெஜ் பிரியாணி, நான்வெஜ் பிரியாணி, மிளகாத்தூள் ரெசிபிஸ்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் எப்படி வீட்டிலேயே நம்ம சிம்பிளாக செய்கிறதுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை பாருங்கள். அதே சமயம் எங்கள் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுடைய சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அப்படியே ச சமையெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து கரம் மசாலா ஐட்டம்லாம் இதில் எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கலாம். நான் இப்போ வந்து இது கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை சின்னது, இதெல்லாம் நான் பின்னாடி வந்து கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதில் வந்து கரம் மசாலா தூள் ஃப்ளேவர் இருக்கும், அதனால் அளவாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மசாலாலாம் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கலவி இதில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நான் வதங்கட்டும். அப்போ தான் இதில் இருக்க பச்சை வாசனையெல்லாம் நம்மளுக்கு போகும். நம்ம வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இதில் உளிச்சு சேர்த்துருக்கோம், அதே இதுக்கு போதுமானது. இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து கறி மசாலா தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படி இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து சிக்கன் மட்டன் மசாலா ஏதாவது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி அளவு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த வீட்டில் இருக்கிற ச சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அதுக்கு வந்து நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி இதில் எல்லாம் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியில் போட்டுட்டு நம்ம வந்து உப்பு டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் உப்பு உரைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ வந்து அரிசி வெந்து வர்றப்போ நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து லெமன் வந்து ஒரு சின்ன சைஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் ஒன்று பெருசு சேர்த்துருக்கேன், தயிர் சேர்த்துருக்கேன் புளிப்புக்கு. அதனால் ஒரு சின்ன லெமன் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லா இதை இப்போவே மூடி போட்டு நான் வச்சுக்கலாம். இல்லை நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா பெரட்டி விட்டு லாஸ்ட்டாக கூட நம்ம மூடி போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு விசில் விட்டதுக்கப்புறம் சாதம் சூப்பர் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணால் எல்லா பக்கம் அந்த மீல் மேக்கர் மசாலா மேலே இருக்கிறது எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக தான் இருக்கும் சமையல் வந்து, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுங்க. Thank you.